சிவகாமி நேசன் மகனே, திருச்சிற்றம்பலத்தில் உறைவோனே, எங்களை ஆண்டருளும் தெய்வம் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா. சாஸ்தாங்கோட்டை அதிபனே, பிரபா சத்யக சமேதனே, ஸ்ரீராம வந்திதன் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா. நாகாபரணன் ஆத்மஜனே, நர்த்தன பிரியனே, ஆர்த்தி தீர்த்தருளும் ஈசன் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா. நாகசயனன் ஆத்மஜனே, நானா ரூபதரனே, நம்பினோரை காக்கும் ஈசன் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா. எங்கும் நிறைந்தோனே, எல்லோர்க்கும் அருள் புரிபவனே, ஏற்றுமானூர் ஒப்பன் மகன் ஐயனையப்ப சுவாமியே. சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.